உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சிறப்பு விருந்தினராக இந்த விழாவிற்கு வருகை தந்து உரையாற்றி இருக்கக்கூடிய கபடி விளையாட்டிலே அர்ஜுனா விருது பெற்றிருக்கக்கூடிய மன்னாத்தை கணேசன் அவர்கள் இங்கு உரையாற்றி இருக்கிறார். இவரை ஏன் அழைத்தோம் என்றால், ஒரு கடைகோடி கிராமத்திலிருந்து தன்னம்பிக்கை ஒளியா வெற்றியடைந்தவர். அவரை போல் தமிழ்நாடு முழுவதும் இந்த பல்வேறு நலத்திட்டங்கள் பெற்றிருக்கக்கூடிய பயனாளிகள் தன்னுடைய பணிகள்ல சிறந்து விளங்கணும். அதனால்தான் சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிற அவரை சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறோம். அவர் இந்த மேடையில ஓரிரு கோரிக்கைகளை எடுத்து வைத்தார். நிச்சயமா உறுதியா அது நிறைவேற்றப்படும் என்ற உறுதியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் சமமா வாழக்கூடிய சமுதாயத்தை சமத்துவ சமுதாயமாக அமையணும். இதுதான் நம்முடைய லட்சியம். ஆட்சி பொறுப்பு என்பது நம்முடைய லட்சியங்களை திட்டங்கள் மூலமா வென்று எடுப்பதற்கான வழி. அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும் போதெல்லாம் சமூக திட்டங்கள் சில பலவற்றை செயல்படுத்தி விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களையும் முன்னேற்றி அவங்களை முன்னுக்கு கொண்டு வரோம். வாய்ப்புகள் மறுக்கப்பட்டவங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதோட அவங்க மேலெழுந்து வர்றதுக்கு துணை நிற்கிறோம். அந்த வகையில இன்றைய நாள் சிறப்புமிக்க நாளாக அமைஞ்சிருக்கு. நம்முடைய திராவிட மாடல் அரசுல வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டுக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்மளோட திட்டங்கள் மற்றும் முன்னெடுப்புகள் பற்றி முக்கியமானவற்றை மட்டும் நான் சொல்லணும்னா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாடு செயல் திட்ட சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைவேற்றி அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான சட்டபூர்வ உறுதியை உருவாக்கி இருக்கிறோம்.